சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே அழாக்கில் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஃபுல்லாக முக்காழாக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு வந்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அரிசி அதிலேயும் கழுவி போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலரி விட்டு ஒரு விசில் போட்டுக்கலாம். 2 விசில் வரட்டும். அதுலேயே மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ வேக வச்சாச்சு. காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், உங்களுக்கு என்னென்ன காய் வேணுமோ எல்லாமே போட்டுக்கலாம். முள்ளங்கி, பீன்ஸு, கேரட்டு, சௌ சௌ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சாதம் வெந்துடுச்சு. நம்ம அதிலே போட்டுக்கலாம். காயெல்லாம் போட்டு ஒரு விசில் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தேவையான உப்பு போட்டாச்சு. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு விசில் வந்தால் போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு விசில் வந்துடுச்சு. லைட்டாக புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அழிய வெந்திருக்கு. சாதம் நல்லா அழிய வெந்திருக்கு. இப்போ லைட்டாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டில் பண்ணது. நம்ம கிண்ணத்தில் போட்டு கரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நல்லா கலரி விட்டுக்கலாம். 2 கொதி வரட்டும். இப்போ 2 கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாயில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடலப்பருப்பு, முந்திரி, காஞ்ச மிளகாய், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா செவந்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா செவந்துடுச்சு. சாம்பார் சாதத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். செம்ம டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.